கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தா தான். அதாவது கதையை சீரியலை மெகா சீரியலாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாச்சும் முட்டாள்தனமான முடிவுகளை ஏதாச்சும் ஒரு கதாபாத்திரம் எடுக்குங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது இனியா தெளிவாக கோபி சண்டையெல்லாம் போட்டு இது ஒன்றும் ஒத்து வராது, இது ஒன்றும் சரியில்லை, ட்ரக் அடிக்டாக இருக்காங்க, இன்னமும் அந்த பழக்கம் இருக்குங்கிறாங்க, எவ்வளோ பெரிய விஷயம், அதை நீங்கள் எங்கள்கிட்ட மறைக்கலாமா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது வந்து டக்குன்னு உள்ளார பூந்து இனியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் கரெக்டு தான் டேடி, கொஞ்சம் வருஷம் வாங்க வந்து பேசலான்ட்டு. அதெல்லாம் வந்து என்ன இருந்தாலும் அவர் வந்து ஹனிமூன் கப்பெல்லாம் நல்லா தான் இருந்தார், அந்த ஆகாஷை பார்த்தப்பறம் தான் மாறிட்டார், அதனால் நான் வந்து நீங்கள் அப்பா அத்தை நீ அம்மா அதுக்கப்புறம் வந்து பாட்டியெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனால் இப்போதைக்கு நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பிவிட்றாங்க. இதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம். இதை தான் கோபியும் வந்து தேவை வேணாமா வேணாமானாலும் கேட்கல. நேராக கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரே ஈஸ்வரி ஜாலியாக இருக்காங்க. நம்ம நல்ல போ குடும்பமாக பார்த்து கட்டி வச்சிட்டோம், நல்ல பணக்கார குடும்பம், நிறைய பணத்தோட நல்ல பார்ட்டிலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க நம்ம அவசரப்பட்டோம் போலங்கிறாரு கோபி. அவசரப்பட்டோமா அப்படின்னா வந்து அந்த சமயத்தே லைட்டாக பாக்கியாவுக்கு முகம் மாறி, இல்லை இல்லை அதாவது நம்ம அவள் நிறைய ஆசைப்பட்டா அதெல்லாம் நம்ம செய்ய விடாமல் அவள் என்ன வேலைக்கு போகணும் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டா அதை நம்ம பண்ணலையேன்னு நினச்சேன், அது மட்டும் தான் அப்படின்னு வந்து சமாளிச்சிடுறாரு கோபி. ஆனாலுமே வந்து கோபி கிட்ட தனியாக பாக்கியா விசாரிக்கிறாங்க, என்ன விஷயம் உண்மையாக சொல்லுங்கள், எதுவும் பிரச்சனையா, எனக்கு தெரிஞ்சாகணும், அது உங்களை தனியாக எங்கேயோ கூட்டு போனாலும் என்ன விஷயம் அப்படின்னா, தனியாக கூட்டு போனது வந்து ஒவ்வொரு பர்த்டேக்கும் அவளை நான் ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டு போவான்ல, அதுக்கு தான் கூட்டு போனோம், வேறு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. இருந்தாலும் கோபியோட மனசெல்லாம் குற்ற உணர்ச்சி குறுகுறுக்குது. இதுக்கு நடுவில் வந்து அந்த நிதிஷ் கிட்ட ஒழுங்காக நடந்துக்கடா நீன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வார்னிங் கொடுத்துட்டு, நம்ம பையன் மேலே தப்பு இருக்கனால அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இனியா கிட்டே நீ வந்து இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் அப்பாட்ட கொண்டு போனது தப்பு, நான் உன் அப்பா மாதிரி என்கிட்ட கொண்டு வான்னு சொல்லிட்டு இருக்காரு. சொன்னதுக்கப்புறமா வந்து பார்த்தா நிதிஷ் காலை நல்ல பையனாட்ட இது கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலுமே ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது இனியாவுக்கு. இனியா கீழே வர கோபி வந்து பார்க்க வந்துட்டார். என்ன உங்கள் பொண்ணு நல்லா இருக்காளான்னு பார்க்க வந்துருக்கீங்களா, நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொன்னாலும் கூட, இல்லை சும்மா அந்த பக்கமாக வந்தேன், நான் வந்து அவளை நானே ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறாரு. நிதிஷ் இன்னும் பேசாமல் தான் இருக்கார். கூட்டு போயிட்டு எனக்கு இன்னமும் குற்ற உணர்ச்சி குறுக்கு இருக்குது, உங்கள் அம்மா வேறு கேட்குறாங்கன்னா யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு இருக்காங்க இனியா. ஆனால் இதை வச்சு தான் ஒரு பெரிய பூகம்பம் வந்து ஏங்க என்கிட்ட சொல்லாமல் விட்டீங்க, அப்படி ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க கிட்ட போய் எப்படிங்க நம்ம பிள்ளைய விடலாம் அப்படின்னு அடுத்த கட்ட சண்டைகள்லாம் வரப்போகுது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.